வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணிலின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், சிஐடிக்கு அழைக்கப்பட்ட ஊடகவியலாளர். இன்று வானில் தோன்றவுள்ள அரிய காட்சி, இலங்கையர்களுக்கு கிடைத்த வாய்ப்பு. பணம் பெற்றதால் குழப்பம், ஐக்கிய மக்கள் சக்தியில் எழுந்துள்ள சர்ச்சை. இலங்கையிலிருந்து மேலும் மூன்று பேர் இந்தியாவில் அகதிகளாக தஞ்சம். புலிகளின் தங்கத்தை தேடி குழி தோண்டிய கடற்படை வீரர் உட்பட நால்வர் கைது. இலங்கையில் அதிகரித்த டெங்கு மரணங்கள், ஆபத்தான வலயங்கள் தொடர்பில் எச்சரிக்கை. கையடக்க தொலைபேசி மூலம் கட்டணம், முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கு கடும் எச்சரிக்கை. குளியலறையில் தவறி வீழ்ந்து பரிதாபமாக உயிரிழந்த கர்ப்பிணி தாய், சிசுவும் உயிரிழப்பு, வவுனியாவில் சோகம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பிலான விசாரணைக்காக ஊடகவியலாளர் சமுதித்த சமரவிக்ரமவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ள முறைப்பாட்டிற்கு அமையவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரச்சினை குறித்து சமுதித்தவின் வலையொலி தளத்தில் வெளியிடப்பட்டிருந்த காணொலி தொடர்பிலான விசாரணைக்காகவே இந்த அழைப்பாணை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. குறித்த காணொலி தொடர்பான அனைத்து விவரங்களையும் தகவல்களையும் கொண்டு வருமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சமுதிதவிற்கு உத்தரவிட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல் கூட்டணி வைத்துக் கொள்ளப் போவதில்லை என ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஐக்கிய தேசிய கட்சி ஆதரிக்கும் என்ற தகவல்களில் உண்மையில்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தனது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த எவரேனும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைத்துக் கொள்ள விரும்பினால் இணைய முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் எந்தவொரு உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொள்ளப் போவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் எந்த ஒரு பதவியையும் ஜனாதிபதி ஏற்றுக்கொள்ள மாட்டார் எனவும் தேர்தல் வெற்றியின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஜனாதிபதியினால் வழங்கப்படும் பதவிகளை ஏற்றுக்கொள்வார்கள் எனவும் பாலித்த ரங்கே பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். வாகரை பிரதேசத்தில் அபிவிருத்தி என்ற போர்வையில் மேற்கொள்ள திட்டமிடப்படும் இறால் வளர்ப்பு திட்டம் மற்றும் இல்மனை தொழிற்சாலை அமைவதை முற்றாக தடை செய்ய கோரி வாகரை மக்களினால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இன்று காலை வாகரை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக ஒன்று கூடிய மக்கள் கையில் பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இல்மனை அகழ்வை முற்றாக தடை செய், சூழலை பாதிக்கும் இறால் வளர்ப்பு திட்டம் நமக்கு வேண்டாம், அகலாதே அகலாதே எம் மண்ணை அகலாதே, வெளியேறு வெளியேறு கொள்ளையர்களை வெளியேறு, இயற்கை வளங்களை அழிக்கும் செயல் திட்டங்கள் நமக்கு வேண்டாம் போன்ற வாசகங்களை எழுதிய பதாதைகளை கையில் ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினார்கள். இதேவேளை பிரதேச செயலக பிரதான நுழைவாயில் கதவினை பூட்டியவாறு எவரும் உள்ளே செல்லாத வகையில் போராட்டம் இடம்பெற்றது. மாவட்ட செயலாளர் மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வருகை தந்து நல்லதொரு பதில் தர வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. வருடாந்தம் தோன்றும் முக்கிய விண்கல் மலைகளில் ஒன்றான லிரிட்ஸ் விண்கல் மலை இன்று நள்ளிரவு வடக்கு வானில் தோன்றும் என விண்வெளி விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விண்கல் மலை ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நிகழும் ஒரு சம்பவமாகும். இந்த விண்கல் மலை லிரிட்ஸ் என அழைக்கப்படுவதாக விண்வெளி விஞ்ஞானி பொறியியலாளர் ஹிகான் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த விண்கல் மலையில் ஒரு மணி நேரத்திற்கு சுமார் இருபது விண்கற்கள் விழும் என கூறப்படுகிறது. இது இன்று இரவு அல்லது நாளை காலை உச்சத்தில் இருக்கும். இன்று நள்ளிரவுக்கு பிறகு இதனை பார்வையிடலாம். இந்த விண்கல் மலையை காலை நான்கு மணி தொடக்கம் ஐந்து மணிக்குள் வடக்கு திசையில் கண்ணால் பார்க்க முடியும் என விஞ்ஞானி மற்றும் பொறியியலாளர் ஹிகான் வீரசேகர மேலும் தெரிவித்துள்ளார். தொடருந்து பராமரிப்பு பணிகளுக்கு கூட கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்தன கவலை வெளியிட்டுள்ளார். தொடருந்து சேவை தொடர்ச்சியாக நட்டத்தை ஏற்படுத்தி வருவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கேகாலை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். சமீபத்தில் பேருந்துகள் இல்லாத சாலைகளில் குழந்தைகள் பாடசாலைக்கும் மருத்துவமனைக்கும் செல்ல இந்திய கடன் திட்டத்தின் கீழ் ஐநூறு பேருந்துகள் வழங்கப்பட்டிருந்தது. கடன் வாங்காவிட்டால் அரசாங்கத்தினால் பேருந்துகளை வாங்க முடியாது. எங்களிடம் அறுபது தொடருந்துகள் உள்ளன. எழுபது வருடங்களாகியும் இதற்கு தீர்வு இல்லை என அவர் மேலும் கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விசேட அறிவித்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முப்பத்தி இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிகமான நிதி அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக பரவலாக்கப்பட்ட முன்மொழிவுகள் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியில் சர்ச்சை நிலைமை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த நிதி ஒதுக்கீட்டை பெற்றுக் கொள்வது குறித்து கட்சியின் அனுமதியை குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக் கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களது தொகுதிகளில் பணியாற்றுவதற்காக அரசாங்கம் இவ்வாறு நிதி ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளது. எனினும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இவ்வாறு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. மாறாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களூடாக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அரசாங்கம் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு நிதி ஒதுக்கீடுகளை வழங்கியுள்ளது. இந்தியாவும் இலங்கையும் இணைந்து தரைவழி பாலத்தை அமைப்பதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். கொழும்பில் தனியார் விருந்தகத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் வைத்து அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இந்த தரைப்பாதை இரு நாடுகளுக்கு இடையிலான சுற்றுலாவை மேம்படுத்த உதவும் என்பதோடு நாடுகளுக்கு இடையிலான உறவில் மாற்றத்துக்கான வழியை ஏற்படுத்தும். சுற்றுலாவை மேம்படுத்துவது இரண்டு நாடுகளின் முக்கிய நோக்கமாக இருப்பதாக குறிப்பிட்ட உயர்ஸ்தானிகர், இலங்கையை பொறுத்தவரை இது பொருளாதார நடவடிக்கைகளுக்கு ஒரு முக்கிய ஆதாரமாக இருந்து வருகிறது.
இலங்கையின் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று பேர் இந்தியாவில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளனர். இலங்கையில் நிலவும் பொருளாதார நெருக்கடி நிலைமை காரணமாக இலங்கையை பூர்வீகமாக கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் படகு மூலம் கடல் மார்க்கமாக சென்று இந்தியாவில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளனர். இவ்வாறானதொரு நிலையில் இன்றைய தினம் காலை மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த எட்டு வயது மகன் உள்ளிட்ட மூன்று பேர் படகு மூலம் தனுஷ்கோடி அரிச்சல்முனை ஐந்தாவது மணற்பரப்பில் தரையிறங்கியுள்ள நிலையில் அவர்களிடம் தமிழக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் சிலாவத்துறை போலீஸ் நிலையத்தை அண்டிய இடத்தில் புலிகளால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பணம் மற்றும் தங்க ஆபரணங்களை மீட்பதற்காக குழி தோண்டிய கடற்படை வீரர் மற்றும் போலீஸ் சார்ஜன் உட்பட நால்வர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக சிலாவத்துறை கடற்படை தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் மன்னார் தலைமையக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சிலாவத்துறை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் அனுராதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குற்ற புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த கடற்படை சிப்பாய் மற்றும் போலீஸ் சர்ஜன் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் வந்ததாக கூறப்படும் இடத்திற்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனம் மேலதிக விசாரணைகளுக்காக போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பது தொடக்கம் முப்பத்தி எட்டு வயதுடைய நாவுல, மெனிக்தன மற்றும் அனுராதபுரத்தைச் சேர்ந்தவர்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் சாரதி எனவும் மற்றையவர் தொழிலாளி எனவும் போலீஸ் விசாரணைகளின் போது அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து வருட காலப்பகுதியில் சுமார் இருபத்தி ஐயாயிரம் பேர் ராணுவ சேவைக்கு சமூகம் அளிக்கவில்லை எனவும் விடுமுறை பெறாத நிலையிலேயே அவர்கள் சென்றுள்ளதாகவும் ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கடந்த காலங்களில் மேல் மற்றும் தென் மாகாணங்களில் மக்களை கொலை செய்வதற்காக துப்பாக்கி ஏந்தியவர்களாகவும் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளாகவும் பயன்படுத்தப்பட்டவர்களில் பெரும்பான்மையானவர்கள் எதுவித அறிவித்தலுமின்றி சேவைக்கு திரும்பாத ராணுவத்தினர் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் ராணுவத்தினர் மற்றும் ஏனைய படையினர் பாதாள உலக குற்ற செயல்களில் ஈடுபடுவது மற்றும் அவர்கள் பிரசன்னம் தொடர்பாக ராணுவ போலீசார் தற்போது விழிப்புணர்வு விரிவுரைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இந்த ஆண்டில் மேலும் ஒரு டெங்கு உயிரிழப்பு பதிவாகியுள்ளது. அதன்படி டெங்கு உயிரிழப்புகளின் எண்ணிக்கை ஒன்பது ஆக அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டில் இதுவரை இருபத்தி ஓராயிரத்து நானூற்றி ஐம்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் நான்காயிரத்து அறுநூற்றி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டு சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவு டெங்கு நுளம்பு பரவும் ஆபத்தான வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மற்றும் அமெரிக்க கடற்படையினருக்கு இடையிலான பயிற்சி நடவடிக்கை திருகோணமலையில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இரு நாட்டு கடற்படையினருக்கு இடையிலான ஒத்துழைப்பு பயிற்சி என பெயரிடப்பட்டுள்ள குறித்த பயிற்சி நடவடிக்கை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இந்தோனேசியா பசிபிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பினை பேணுதல், பிராந்தியத்தில் பாதுகாப்பு ஒத்துழைப்பினை வலுப்படுத்தல் உள்ளிட்ட நோக்கங்களுடன் ஐந்தாவது தடவையாக இரு நாடுகளுக்கும் இடையிலான கடற்படை பயிற்சி நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கும் காசா மக்களுக்கான மனிதாபிமான நடவடிக்கைக்காக கல்முனை வலய கல்வி அலுவலகத்தினால் முப்பத்தி ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் இன்று கையளிக்கப்பட்டுள்ளது. வலய கல்வி பணிப்பாளர் எம் எஸ் சகுதுல் நஜிமிடம் கணக்காளர் வை ஹபிபுல்லா குறித்த காசோலையினை வழங்கி வைத்தார். இந்நிகழ்வில் பிரதி கல்வி பணிப்பாளர் எம் எச் எம் ஜாஃபிர் உட்பட கல்வி வலய உயரதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். கல்முனை வலய கல்வி அலுவலகத்தில் வலய கல்வி பணிப்பாளர் தலைமையில் இன்று நடைபெற்ற நிகழ்வின் போதே காசோலை வழங்கி வைக்கப்பட்டது. கையடக்க தொலைபேசி மூலம் கட்டணம் வசூலிக்கும் முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் இந்த சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் எனவும் போக்குவரத்தில் பயன்படுத்தப்படும் முச்சக்கர வண்டிகளில் கட்டணத்தை காட்டும் மீட்டர் பொருத்தப்பட வேண்டும் எனவும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் முச்சக்கர வண்டி சாரதிகள் கையடக்க தொலைபேசிகள் மூலம் கட்டணங்களை வசூலித்தால் அது தொடர்பான முறைப்பாடுகளை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு பூஜ்ஜியம் என்ற இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாய் குளியலறையில் தவறி வீழ்ந்து உயிரிழந்ததுடன் அவரது வயிற்றிலிருந்த சிசுவும் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மதவாச்சி பகுதியைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி தாய் ஒருவர் வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். விடுதியில் உள்ள குளியலறைக்கு அவர் சென்ற நிலையில் தவறி வீழ்ந்ததாகவும் இதனால் அவர் உயிரிழந்ததாகவும் தெரிய வருகின்றது. இதனையடுத்து அவர் மீட்கப்பட்டு அவரது வயிற்றில் உள்ள குழந்தையை காப்பாற்றுவதற்காக வைத்தியர்கள் சத்திர சிகிச்சையை மேற்கொண்டுள்ளனர். எனினும் வயிற்றில் இருந்த சிசுவும் உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக அறிவதற்காக வவுனியா வைத்தியசாலை பணிப்பாளரை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போதும் அது பலனளிக்கவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தியத்தலாவ கார் விபத்து தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட வாகன சாரதிகள் இருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருவரையும் எதிர்வரும் முப்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பண்டாரவளை நீதவான் ஆண்டனி எஸ் பீட்டர் போல்ஸ் இன்று உத்தரவிட்டுள்ளார். அவர்கள் இருவரும் தியத்தலாவ நரியகந்த பாக்ஸ்கில் கார் பந்தயத்தில் நேற்று கலந்து கொண்ட போது இரு கார்களும் விபத்துக்குள்ளானதில் எட்டு வயது சிறுமி உட்பட ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி ஒரு பேர் படுகாயமடைந்து தியத்தலாவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் சிலர் பதுளை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். அவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஸ்வமடு பத்தாம் கட்டை பகுதியில் வீடு ஒன்றினுள் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விஸ்வமடு பத்தாம் கட்டையைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய கிருஷ்ணன் கிருஷ்ணராசா ஐந்து பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த குடும்பஸ்தர் குடும்பத்தை பிரிந்து தனிமையில் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.